வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எப்படி கடற்படையின் சாகரவர்தனா என்னும் மிகப்பெரிய ஆழ்கடல் ரோந்து கப்பலை கடற்புலிகள் மூழ்கடித்து அதன் தளபதியை உயிருடன் பிடித்தனர் என்பதை தான் பார்க்க போகிறோம். அதாவது நவீன ஆயுதங்கள் பொருந்திய அந்த பெரிய கப்பல் எப்படி கடற்புலிகளிடம் சிக்கிக்கொள்கிறது, எப்படி தனது கடற்படை கரியரின் கடைசி வேலை என்று கொழும்பிலிருந்து கப்பலை எடுத்துக்கொண்டு கிளம்பிய அந்த கப்பலின் தளபதி உயிருடன் பிடிபடுகிறார், பின்பு எப்படி 8 ஆண்டுகள் கழித்து விடுதலை செய்யப்படுகிறார் உட்பட பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நமது ரெண்டாவது சேனல் புதிய தேசம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் சப்ஸ்கிரைப் செய்து அதையும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஈழ ஆயுத போராட்டத்தின் ஆரம்பம் முதலே இந்தியா ஊடாக கடத்தி கொண்டு வரப்படும் ஆயுதம், மருந்துகள் உட்பட மற்ற அத்தியாவசிய பொருட்களை கடத்தி கொண்டு வர புலிகள் மன்னார் கடற்கரையை பயன்படுத்தி வந்தனர். ஏனெனில் இந்த பகுதியில் இந்திய கடற்கரை மிகவும் அருகில் இருக்கிறது. ஈழ ஆயுத போராட்டத்தில் மேற்கு கடற்கரையின் முக்கியத்துவத்தை பற்றி நாம் இறுதி யுத்தம் பூநகரியின் வீழ்ச்சி வீடியோவில் பார்த்திருக்கிறோம். அந்த வீடியோக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இந்தியாவுடனான புலிகளின் உறவு 1991ஆம் ஆண்டு நிரந்தரமாக முறிந்த பின்னும் ஆயுதம் தவிர்த்து மற்ற அத்தியாவசிய பொருட்களை தமிழகம் கடற்கரை ஊடாக புலிகள் இறுதி யுத்தம் வரை எடுத்துக்கொண்டு வந்திருந்தனர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இதனால்தான் இரண்டாம் கட்ட போரின் போது கடற்படை மேற்கு கடற்பரப்பில் கண்காணிப்பை அதிகரித்திருந்தது. அந்த வேளையில்தான் சாகரவர்தன என்னும் இந்த ஆழ்கடல் ரோந்து கப்பல் ஈடுபடுத்தப்பட்டிருந்தது. உள்ளூர், அதாவது கொழும்பில் வைத்து தயாரிக்கப்பட்ட இந்த சாகரவர்தனா என்னும் இந்த கப்பல் ஈழ ஆயுத போராட்டத்தின் ஆரம்ப காலத்தில், அதாவது 1983ஆம் ஆண்டே கடற்படையில் இணைக்கப்பட்டிருந்தது. ஏறத்தாழ 40 மீட்டர் நீளம் கொண்ட இந்த ஆழ்கடல் ரோந்து கப்பல் மூழ்கடிக்கப்பட்ட போது அந்த காலகட்டத்தில் கடற்படை பயன்படுத்திய மிகப்பெரிய கப்பலாக இருந்தது. நவீன ஆயுதங்கள், நவீன தொலைத்தொடர்பு கண்காணிப்பு கருவிகளை பொருத்திய இந்த சாகரவர்தன கப்பல் மணிக்கு 15 நாட்ஸ், அதாவது ஏறத்தாழ மணிக்கு 28 கிலோமீட்டர் வேகம் செல்லக்கூடிய திறன் கொண்டதாக இருந்தது. கடைசி பயணம் 1994ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மூன்றாவது வாரம் தனது கடைசி பயணத்தை இந்த கப்பல் கொழும்பிலிருந்து ஆரம்பிக்கிறது. இதற்கு தரப்பட்ட பணி குறிப்பிட்ட மன்னார் கடற்பரப்பில் கடற்புலிகளின் தொலைத்தொடர்புகளை ஒட்டுக்கேட்டு கண்காணிப்பது, அதாவது அவர்களின் நகர்வுகளை பற்றி கடற்படை தாக்குதல் அணிகளுக்கு தெரிவிப்பது. இந்த சாகரவர்தன கப்பலின் தளபதி அஜித் அவர்கள் கடற்படையிலிருந்து ஓய்வு பெற கடிதம் எழுதியிருந்த நிலையில் அவரது விண்ணப்பத்தை கடற்படை தலைமை நிராகரித்து அவரை சாகரவர்தன கப்பலின் தளபதியாக நியமிக்கிறது. இந்த கண்காணிப்பு பணிதான் கடற்படையில் தனது கடைசி கடமை என்று எண்ணிய அஜித் அவர்களும் கப்பலை எடுத்துக்கொண்டு கிளம்புகிறார். அப்பொழுது மன்னார் சிலாவத்துறை அண்மையில் அரிப்புக்குடா பகுதியில் கடற்புலிகளின் ஒரு முகாம் இருந்தது. அங்கு கடற்புலிகளின் தொலைத்தொடர்பு சாதனங்கள் ரொம்பவே பிஸியாக இருக்குமாம். இதனை கடற்படை ஏற்கனவே அவதானித்திருக்கிறது. எனவே குறிப்பிட்ட அந்த கடற்புலி முகாமின் தொலைத்தொடர்புகளை ஒட்டு கேட்டு அந்த கடற்பகுதியில் கடற்படை கண்காணிப்பு கப்பல்கள் பல மணி நேரம் முகாமிட்டு இருக்குமாம்.
அவ்வாறுதான் அஜித் அவர்களும் அந்த பகுதியில் கடற்புலிகளின் தொலைத்தொடர்புகளை ஒட்டு கேட்டு அவர்களின் நகர்வுகளை பற்றி தகவல்களை திரட்டும் வேலையில் ஈடுபட்டிருந்தார். ஆனால் அவரது கப்பலை கடற்புலிகள் ஏற்கனவே பார்த்து விட்டனர் என்பது அவருக்கு தெரியாது. இந்த நேரத்தில் தான் அஜித் அவர்கள் ஒரு பெரிய தவறை செய்கிறார். அதாவது கடற்புலிகளின் முகாமிலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் கப்பலை நங்கூரமிட்டது மட்டுமல்லாமல் அளவுக்கு அதிகமான நேரத்தை அந்த கடற்பரப்பிலே கழிக்கிறார். அதாவது கிட்டத்தட்ட 30 மணி நேரத்துக்கு மேலாக அந்த கப்பல் அந்த கடற்பரப்பிலே நின்றதாக கூறப்படுகிறது. இது கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்த கடற்புலிகளின் கவனத்தை ஈர்த்தது. தாக்குதல் திட்டம். பல மணி நேரமாக ஒரு கடற்படை கப்பல் ஒரே பகுதியில் நிற்பதை பார்த்த புலிகள் அதனை தாக்கலாம் என்று முடிவு செய்தனர். ஒரு விரைவான திட்டம் வகுக்கப்பட்டு சாகரவர்தன கப்பல் மீது கடற் கமாண்டோ தாக்குதல் உதவியுடன் ஒரு வலிந்த தாக்குதல் நடத்தப்படும் என்று முடிவு செய்யப்பட்டது. அதாவது முதலில் நீரடி நீச்சல் பிரிவு கடற்புலிகள் சாகரவர்தன கப்பலின் அடிக்கு சென்று அதன் ப்ரொப்பலரை சேதமாக்குவார்கள். இது கப்பலை நகர விடாமல் தடுக்கும். ஏனெனில் தாக்குதல் ஆரம்பமானதும் கடற்படையினர் கப்பலை எடுத்துக்கொண்டு ஓட முயற்சி செய்வார்கள். எனவே கப்பலை நகர விடாமல் தடுத்த பின் கடற் கமாண்டோக்கள் அதனை தாக்கிய பின்பு கடற்புலி தாக்குதல் அணிகள் அந்த கப்பல் மீது தாக்குதலை ஆரம்பிக்கும். தாக்குதல் 1994ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி நள்ளிரவு 11:25 அளவில் தலைவர் அவர்கள் நேரடியாக நெறிப்படுத்த கடற்புலிகளின் சிறப்பு தளபதி பிரிகேடியர் சூசை அவர்களும் தளபதி கங்கை அமரன் அவர்களும் துணை தளபதி பிருந்தா மாஸ்டர் ஆகியவர்கள் வழிநடத்த இந்த தாக்குதல் ஆரம்பமானது. திட்டமிட்டபடியே முதலில் சுலோஜன் நீரடி நீச்சல் பிரிவை சேர்ந்த மேஜர் பரன் தலைமையிலான நீரடி நீச்சல் பிரிவு அணி ரகசியமாக நீருக்கு அடியில் நகர்ந்து சாகரவர்தன கப்பலின் ப்ரொப்பல்லரை சேதப்படுத்தினர். இதனால் கப்பலின் நகர்வு பாதித்தது. இந்த அணி தனது வேலையை முடித்துவிட்டு வெளியேறிய பின்பு கடற் கமாண்டோக்களின் முதல் தாக்குதல் படகு சாகரவர்தன கப்பல் மீது மோதி வெடிக்கிறது. இதனால் பதறிய கடற்படையினர் கண்மூடித்தனமாக சுட ஆரம்பித்தனர். இதே நேரம் கடற் கமாண்டோக்களின் இரண்டாவது படகும் சாகரவர்தன கப்பல் மீது மோதி வெடிக்கிறது. உடனுக்குடன் இந்த இரண்டு தாக்குதலால் அந்த கப்பலில் பெரிய ஓட்டை ஏற்படுகிறது. கடற் கமாண்டோக்களின் தாக்குதலை தொடர்ந்து கடற்புலி தளபதி லெப்டினன்ட் கேர்னல் டேவிட் அவர்கள் தலைமையில் சண்டை தொடங்கியது. ஆனாலும் கடற்புலி கமாண்டோ படகு தாக்குதலில் அந்த கப்பலில் ஏற்பட்ட ஓட்டைகள் வழியாக தண்ணீர் அந்த கப்பலுக்குள் புகுந்ததால் அது மெல்ல மெல்ல மூழ்க ஆரம்பித்தது. சாகரவர்தன கப்பல் மூழ்கி கொண்டிருக்கும் போதே நெருங்கி சென்ற கடற்புலிகள் அதன் மீது தாவி குதித்து முடிந்த அளவுக்கு ஆயுதங்களையும் ஆவணங்களையும் கைப்பற்றினர். கடற்கமாண்டோ தாக்குதல்களை அடுத்து சாகரவர்தன கப்பல் மூழ்க ஆரம்பித்ததும் அதன் தளபதி அஜித் உட்பட எஞ்சிய கடற்படையினர் லைஃப் ஜாக்கெட்ஸை அணிந்து கொண்டு கடலில் குதித்து தப்பி செல்ல முற்பட்டனர். சிறிது தூரம் மட்டுமே நீந்திய அஜித் அவர்களுக்கு அருகில் கடற்புலி படகு ஒன்று வந்தது.
அதிலிருந்த போராளிகள் அவரை இழுத்து படகில் போட்டுக்கொண்டனர். சில நாட்களுக்கு பின்புதான் அன்று இரவு தனது உதவியாளரும் பிடிபட்டிருந்த விஷயம் அவருக்கு தெரிய வருகிறது. இதனால் ஈழ ஆயுத போராட்டத்தில் ஒரு உயரிய ரேங்க் கொண்ட போர்க்கைதியாக அஜித் அவர்கள் வரலாற்றில் பதிவாகி விடுகிறார். கைது செய்யப்பட்ட அஜித் அவர்கள் தன்னை கைது செய்த கடற்புலி போராளிகளிடம் தான் தான் இந்த கப்பலின் தளபதி என்று சொன்னபோது போராளிகள் திகைப்படைந்ததாக அவர் தனது புத்தகத்தில் குறிப்பிடுகிறார். இந்த தாக்குதலில் சாகரவர்தன கப்பலின் குரூவில் இருந்த பெரும்பாலான கடற்படையினர் கொல்லப்பட்டனர். கரைக்கு கொண்டு வரப்பட்ட அஜித் அவர்களை இந்த தாக்குதலை வழிநடத்திய கடற்புலிகளின் சிறப்பு தளபதி பிரிகேடியர் சூசை அவர்கள் நேரில் சந்தித்து கைகுலுக்கி தன்னை அறிமுகம் செய்கிறார். அப்பொழுது பிரிகேடியர் சூசை அவர்களிடம் அஜித் அவர்கள், எங்கள் தொலைத்தொடர்பு கருவியில் உங்கள் குரலை பலமுறை கேட்டிருக்கிறேன், உங்களை நேரில் சந்தித்ததில் மகிழ்ச்சி என்று கூறுகிறார். கடற்படையின் ஒரு உயரிய ரேங்க் கொண்ட அதிகாரியை உயிருடன் பிடித்தது என்பது புலிகளுக்கு பெரிய மகிழ்ச்சியை அப்பொழுது கொடுத்திருந்தது. நிறைய முன்னணி புலி தளபதிகள், போராளிகள் அவரை பார்க்க வந்தார்களாம். கடற்புலி சிறப்பு தளபதி பிரிகேடியர் சூசை அவர்கள் தலைமையில் இவர் கீழாலிலிருந்து யாழ் வரை அழைத்து செல்லப்படுகிறார். இந்த பயணம் முழுவதையும் புலிகள் தங்கள் ஊடக பரப்புரைக்காக வீடியோ எடுத்ததாக அவர் கூறினார். அப்பொழுது தன்னிடமிருந்த பிஸ்டோலும் T56 துப்பாக்கியும் முன்னாள் ஜனாதிபதி பிரேமதாஸ் அவர்கள் கொடுத்த பரிசு என்று அஜித் அவர்களிடம் பிரிகேடியர் சூசை அவர்கள் தெரிவித்தாராம். தனது கடற்படை கரியரின் கடைசி பயணம் என்று நினைத்த அஜித் அவர்கள் அடுத்த 8 ஆண்டுகள் புலிகளிடம் ஒரு போர்க்கைதியாக இருந்தார். 2002ஆம் ஆண்டு அமைதி பேச்சுவார்த்தையின் போது 1994ஆம் ஆண்டு பலாலி தளம் மீதான கமாண்டோ தாக்குதலில் மயக்கமுற்று உயிருடன் பிடிபட்ட கென்னடி அவர்கள் உட்பட 17 போராளிகளுக்கு பதிலாக புலிகள் அஜித் அவர்கள் உட்பட 7 பேரை விடுதலை செய்தனர். ஆனால் 1994ஆம் ஆண்டு பலாலி மீதான இரண்டாவது கமாண்டோ தாக்குதலில் கென்னடி அவர்கள் வீரச்சாவு அடைந்துவிட்டதாக புலிகள் முதலில் எண்ணினர். பின்பு அரசு போர் கைதிகள் லிஸ்டை வெளியிட்ட போதுதான் 2 கால்களையும் இழந்து மயக்கமுற்ற நிலையில் கென்னடி அவர்கள் உயிருடன் பிடிப்பட்ட விஷயம் புலிகளுக்கு தெரிய வருகிறது.
அதன் பின் அவரது பெயரை மாவீரர் பட்டியலிலிருந்து புலிகள் நீக்கிவிடுகின்றனர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சேனல் தெரியும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.